ஐயா பானைக்காரர, இது என்ன விலை? இந்த பானை என்ன விலை? இந்த பானை என்ன விலை? ஒண்ணு கூட சரியில்லை.
ஏய், என்ன வந்த ஒவ்வொரு பானையா எடுத்த டொக்கு டொக்குன்னு தட்டி கலைச்சு வச்சுட்டு போறியே. கொப்பனா வந்து அடிக்க வைப்பான், எல்லா பானையும் ஒழுங்கு மாதிரி அடிக்க வச்சு போடான்.
கோச்சுக்காதீங்க என்ன, ஜவுளி கடைக்கு போறோம், ரகரகமா துணி எடுத்து போடுறானுங்க. மனசுக்கு பிடிச்சது கிடைக்கலன்னா திருப்பி அடுக்கி கொடுத்துட்டா வரேன்.
ஓஹோ, நீங்க அந்த ரேஞ்சுக்கு போறீங்களா? அப்ப ஜவுளி கடைக்கே போக வேண்டியதானே, இங்க என்ன வந்து என் உயிர் எடுக்கிறீங்க?
பானை வாங்கலான்னு வந்தேன், நான் எதிர்பார்த்தது கிடைக்கலையே.
இந்த மண்பானையோட பெருமை தெரியுமாடா உனக்கு?
களிமண் பானையில போய் என்ன பெருமை இருக்கு?
என்ன பெருமையா? மாமியார் உடைச்சா மண்சட்டி, மருமக உடைச்சா பொன் சட்டிடாது. எந்த கஷ்டம் வந்தாலும் மாறுவாடு கடைக்கு போகாத ஒரே பாத்திரம் இதாண்டா. அந்த காலத்துல மண்சட்டியில சோறாக்கி, மண்சட்டியில குழம்பு வச்சு, மண்சட்டியில தண்ணி குடிச்சு வந்தாண்டா நூறு வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்கான். இந்த காலத்துல சில்வர் பிளேட்ல சாப்பிட்டு சில்வர் குடத்துல தண்ணி குடிச்சுவன் சீக்கிரமா சீக்கு வந்து செத்து போயிடுறான். இங்க பார், எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் சரி, தங்க பஸ்மா சாப்பிட்டாலும் சரி, தங்க தட்டுல சாப்பிட்டாலும் சரி, அவன் செத்த அன்னைக்கு சுடுகாட்டுல கொல்லி கூட தங்கத்திலாடா உடைக்கிறீங்க இல்ல வெள்ளியில உடைக்கிறீங்களா? இந்த மண்சட்டியில தாண்டா உடைக்கிறீங்க. அட அறிவு கெட்ட, இங்க பார், குண்டா வலுவலுன்னு இருக்கு, இதுதான் குஷ்பு பானை. இதுல நீ தண்ணி ஊத்தி வச்சீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் ஐஸ் போட்ட மாதிரி ஜில்லுன்னு இருக்கும். இங்க பாத்தியா, இதுதான் சூப்பர் ஸ்டார் ரஜினி பானை. இதுல நீ தண்ணி எடுத்து குடிக்க வேண்டிய அவசியம் இல்ல. டம்ளரை உள்ள போட்டீங்கன்னா ஜம்ப் பண்ணி தண்ணியோட வாய்க்கு வரும். அதான் நான் மூடி வச்சிருக்கேன். இவ்வளவு ரகரகமான பானைகளை நான் செஞ்சு வச்சிருக்கேன். நீ எதிர்பார்த்து கிடைக்கலன்னு சொல்ற. இந்த பார், இங்க மட்டும் இல்ல, சட்டி பானை செய்யற எந்த இடத்துல ஒண்ணு பார்த்தனாலும் மண்ணு மிதிக்கிற மாதிரி மிதிச்சு ஓடுறான். ஓடி போய்.
ஐயோ.
ஏய், என்னது கருப்பட்டியில கை வைக்கிற?
இல்ல கருப்பட்டி அச்சுல ஊத்தி வச்சிருக்கியே, இனிப்பா இருக்கா இல்ல உப்பு கறிக்குதான்னு பார்த்தேன்.
என்ன சொன்ன? எங்க அண்ணன் பதனி இறக்கி எங்க அம்மா காய்ச்சி நான் அச்சுல ஊத்துன கருப்பட்டி உனக்கு அவ்வளவு எளுப்பமா போச்சா?
அடி ஆத்தாடி, அச்சு வெள்ள மாதிரி இருந்துகிட்டு இப்படி புரிஞ்சு தள்ளுறியே. ஆமா, இந்த ஜிமிக்கிய எங்க வாங்குன? ரோசாத்தி.
நான் இல்ல ராசாத்தி, எங்க அக்கா தான் ராசாத்தி.
ஆமா, நானும் ரொம்ப நாளா கேட்கணும் தான் நினைச்சேன். ராசாத்தி ராசாத்திங்கிறீங்களே, உங்க அக்கா என்னை விட அழகா?
என்னது கருப்பட்டிக்கு கண்ணு மூக்கு வச்ச மாதிரி இருக்க, நீ எங்க அக்கா கூட சேர்த்து பேசுறியா?
நீ மட்டும் என்னவா சொரக்காய்க்கு சொக்கா மாட்டினது மாதிரி இருக்க. மிஞ்சி மிஞ்சி போனா உங்க அக்கா பூசணிக்காய்க்கு புடவை சுத்தினா மாதிரி இருந்திருக்கும். எங்க ஆத்தா நேரத்துக்கு நான் பிறந்திருந்தா நீ எல்லாம் இப்படி பேசுவியா? அம்புட்டு நேரம் ஏதோ எங்க அப்பா இம்புட்டூன்னு கருப்பு, அது வந்து இங்க ஒட்டிக்கிச்சு.
செக்குல ஆட்டின எள்ளு புண்ணாக்கு மாதிரி இருந்துட்டு இது கொஞ்சம் கருப்பா?
சரிடி அம்மா, நான் கருப்பு தான், நீ சிவப்பு, உங்க அக்கா சிவப்பு, உங்க ஆத்தா சிவப்பு, எல்லாருமே சிவப்பு தான். ஆனா உங்க அண்ணன் மட்டும் என்னவா, பனைமரத்துல ஏறிச்சுன்னா பனைமரம் எங்க இருக்கு உங்க அண்ணன் எங்க இருக்குன்னே தெரியாது. அம்புட்டு கருப்பு. அதையாவது ஒத்துக்கிறியா?
அது அது வந்து
என்ன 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 அது அது ஏய் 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 லட்சுமி, எங்க எங்க ஓடுற? நில்லு நில்லுன்னா ஏ என்ன?
அம்மா.
ஏய் என்ன ஆச்சுமா? ஏய் என்ன என்னமாச்சு? ஏன் அழுகுற? ஆ, உனக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியும். தாவணி போட நேரம் வந்துருச்சு. ஆத்தா,
அம்மாவும் அண்ணனும் வீட்ல இல்ல, சந்தைக்கு போயிருக்காங்க.
ம், நல்ல வேளைக்கு நான் இங்க வந்தேன். ம், என் முறையை நான் ஆரம்பிச்சிடுறேன். ம், இதை தாண்டி போய் உட்காரு.
இதெல்லாம் எதுக்கு?
நீ சின்ன பொண்ணு, இந்த முறையெல்லாம் உனக்கு தெரியாது. போய் உட்காரு.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ தானே சொன்ன நான் பெரிய பொண்ணாயிட்டேன்னு.
அம்மா வாயாடி, உனக்கு பதில் சொல்ல என்னால முடியாது. சொல்றதை செய்.
ம்? ஆ, எதுக்கு செருப்பு விளக்கமாரெல்லாம் போடுற?
இந்த மாதிரி நேரத்துலதான் காத்து கருப்பெல்லாம் சுத்தும். அதெல்லாம் அண்டாம இருக்குதான்.
என்னென்னமோ சொல்ற, என்னென்னமோ செய்யற.
நான் எது செஞ்சாலும் உன் நன்மைக்கு தாம்மா செய்வேன்.
ஐயோ அம்மா, இந்த வாயா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கா?
என்னடி வீடெல்லாம் முழுகி இருக்க, வாசல்ல கோலம் போட்டுட்டு இருக்க, எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க நீ?
ஐயோ ஆத்தா, லட்சுமி சடங்காயிருக்கா.
எங்க அவ?
பின்னாடி குடிசையில.
ஏய் இங்க வா. என்ன விஷயம்?
இதெல்லாம் பொம்பளைங்க விஷயம், உன்கிட்ட சொல்லக்கூடாது.
என்னன்னு கேக்குறேன்ல,
பொம்பளைங்க விஷயம் சொல்றல்ல.
இப்ப சொல்ல போறியா இல்லையா?
உன் தங்கச்சி சடங்காயிருக்கா, பின்னாடி குடிசையில குத்த வச்சிருக்கா. போதுமா?
லக்ஷ்மி
அம்மா,
கண்ணு,
லட்சுமிக்கு செய்ய வேண்டிய காரியத்தை எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டேன். ஆ, அப்புறம் ஜோசியர் கிட்ட அவ சமைச்ச நேரத்தை கூட கேட்டேன். அவிட்ட நட்சத்திரமா, தவிட்டு பானை எல்லாம் தங்கமா நிறையுமா. அண்ணனு கூட பெரிய ராஜயோகம் இருக்கான்.
நல்ல வேளை நாங்க இல்லாத நேரத்துல நீ வந்து எல்லாம் முறைப்படி செஞ்சிட்டியம்மா. உனக்கு புண்ணியமா போகும் தாயி.
புண்ணியம் அது இதுன்னு எதுக்காத்தா பெரிய வார்த்தை எல்லாம் சொல்றீங்க? இந்த முறையெல்லாம் சேர்த்து தானே நான் இருக்கேன். அதுக்கு தான் அன்னைக்கே அச்சரமா புடவை வாங்கிட்டேன்ல. இத பாராத்தா, குத்த வச்ச பொண்ணுக்கு துணையா நான் வந்து ஏழு நாளைக்கு படுத்துக்கிறேன். நீங்க போய் உங்க சொந்தக்காரங்களுக்கு எல்லாம் சொல்லி ஆக வேண்டிய காரியத்தை பாருங்க. அப்புறம் லட்சுமிக்கு உளுந்தங்களியும் முட்டை சோறும் கொடுங்க. அப்பதானே நல்ல சத்து பிடிக்கும். நீங்க போங்க ஆத்தா. என்ன நீங்க ஆம்பளைங்க எல்லாம் அங்க நிக்க கூடாது, நீங்க போங்க.
சாமுண்டி, இங்க இந்நேரம் நம்ம ஊர்ல ஆளா இருந்தானா மாமியாரு நாத்தனார்லாம் நான் புட்டை வச்சு போடுறேன், நான் களி கிண்டி தாரேன்னு ஆளாளுக்கு போட்டி போட்டு செஞ்சு போட்டிருப்பாளுங்களே. ஊரெல்லாம் சீர்தட்டு சுத்தி வந்து வீடெல்லாம் நிறைஞ்சு கிடக்கும். மாமனோட பட்டு உடுத்தி மல்லிகைப்பூ மாலை போட்டு மாமா சீர் செய்ய நாம யாருமே இல்லாத அனாதை ஆயிட்டோமேப்பா, யாருமே இல்லாத அனாதை ஆயிட்டோமே.
ஊரை விட்டு ஊர் வந்துட்டோமே, நாம அனாதை ஆயிட்டோமே, ஊரும் இல்ல உறவும் இல்ல சொந்தம் இல்ல பந்தம் இல்லன்னு நாங்க இத்தனை பேர் இருக்கும்போது நீங்க கவலைப்படலாமா? இந்த வாத்தியார் தான் உங்க தம்பி, அவர் பொண்டாட்டி தான் உங்க குழந்தையா, இந்த அக்கா தான் உங்க நாத்தனாரு, இந்த பெரியவர் தான் உங்க பெரியப்பா, அப்புறம் நான் இருக்கேன். இதுக்கு மேல உங்களுக்கு என்ன வேணும்? சந்தோஷமா சடங்கு ஆரம்பிச்சிட வேண்டியதுதானே?
ஆயிரம் உறவு முறை வந்தாலும் தாய் மாமா மாலைன்னு ஒண்ணு என் பொண்ணு கழுத்துல விழுந்தாதானமா எனக்கு மரியாதை இருக்கும்.
அட நீங்க ஒண்ணு ஆத்தா, தாய் மாமா இல்லாத வீட்டுல என்ன பண்ணுவாங்களா? சாணி பிள்ளையார் பிடிச்சு வச்சு அதுக்கு ஒரு மாலையை போட்டு அந்த மாலையை எடுத்து உங்க பொண்ணு கழுத்துல போடுங்க. அதான் தாய் மாமா மாலை. இதான் எங்க ஊர் வழக்கம். என்ன சாமி நான் சொல்றது சரிதானே?
நீ சொல்றது வரலாம்ல.
ஆ.
ரெண்டு சுமங்க நீங்க சேர்ந்து மாலை எடுத்து போடுங்கம்மா.
மச்சான் மச்சான், அத்தை, நான் இன்னும் செத்து போல மச்சான், உசுரோட தான் இருக்கேன். ராசாத்தி போன உடனே ராத்திரியோட ராத்திரியா ஊரை விட்டு வந்தவங்க தானே நீங்க. உறவு முறை நீ மறந்துருக்கலாம் மச்சான், ஆனா இன்னும் நான் மறக்கல மச்சான். நீ ராசாத்தி கூட பிறந்தவன், அதனால ஊரை விட்டு ஓடி வந்துட்ட. நான் இன்னும் ராசாத்தி நினைவோடய வாழ்ந்துகிட்டு இருக்கேன். சீர்வரிசையோட ராசாத்தி என் வீட்டுக்கு வருவான்னு நான் நினைச்சிருந்தேன், அது எனக்கு கொடுத்து வைக்கல. இப்போ என் ராசாத்தியோட தங்கச்சிக்கு தாய் மாமன் சீர் செய்ய வந்திருக்கேன். அத்தை, இந்தாங்க என் முறை ஏத்துக்குங்க.
அம்மா, நமக்கு இந்த ஊர்ல யாருமே ஆதரவு இல்லைன்னு நினைச்சோம். வரவுன்றது இனத்தை வச்சு இல்ல, பழகுறவங்க மனசை வச்சுதாங்கிறத பொண்ணுத்தாய் காட்டிட்டாமா. அவ ஏகாலி வீட்டு பிள்ளை மட்டும் இல்லம்மா, அவ இனிமே நம்ம வீட்டுக்கே உறவுக்காரிமா.
என்னங்க பதனி எனக்கு ரெண்டு பானை கொடுங்க.
ஆ? பானையில பதினிதான் இறக்கணுமா? கல் இறக்கணும் ஆகாதா? உனக்கு தெரியாத ஆளா இருக்கிறியே, கல் இறக்கி வித்துரு.
இந்த பாருங்க, எனக்கு பதனி இறக்க தான் லைசன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தப்பான காரியங்கள்லாம் நான் செய்ய மாட்டேன்.
ஓ, ஆறு அடி உயரம், நாப்பத்தெட்டு இன்ச்சு பாடி, கால் தூணு மாதிரி, கை உலக்க மாதிரி இருக்கு. இந்த மாதிரி உடம்பு எனக்கு இருந்து மரம் மேல தெரிஞ்சிருந்தா மரத்துல பதினி இறக்க மாட்டேன். கல்ல இறக்கி குடிச்சிட்டு அதே போதையில ஜிப்புன்னு ஊருக்குள்ள போய் ராஜாங்க செய்யற தப்பையெல்லாம் தட்டி கேட்பேன். அப்படி எவனாவது எழுத்து என்கிட்ட வந்தா அத்தனை பயிலும் பந்து அடிக்கிறோம், பந்து அடிக்கும் பந்து. யோ யோ யோ, நான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன், நீ பேசாம நிக்கிற. ஒருவேளை ராஜாங்கத்துக்கு வேண்டிய ஆளா? அண்ணா, நான் அந்த மாதிரி எதுவும் பேசணா அண்ணா, அங்க போய் சொல்லிடாதீங்கண்ணா, என்ன பின்னிடுவாருங்கண்ணா பின்னி. அண்ணா, இதுல எது வேணாலும் நீங்க எடுத்துட்டு போங்கண்ணா.
என்ன விலைன்னு சொல்லுங்க.
அண்ணா, காசானா முக்கியம், மனுஷன் தானா முக்கியம். அண்ணா, நீங்க எடுத்துட்டு போங்கண்ணா, எடுத்துட்டு உருட்டிட்டு போங்கண்ணா, போங்கண்ணா.
ஓடுகிற தண்ணியிலே உரசி விட்ட சந்தனத்தை சேர்ந்துச்சோ சேரலையோ செவத்த.
ஏய், இங்க என்ன பாக்குற?
நான் என்னத்த பார்த்தேன்? வெயில் மண்டைய பொழக்குதுல்ல, அதான் சத்த நிழலுக்கு ஒதுங்கினேன்.
ஏய், மொட்டை மரத்துக்கு கீழே நேல வேற எங்கேயாவது போய் ஒதுங்கு.
உன் நிழல் இங்க இருக்கும்போது நான் எங்க போய் ஒதுங்குவேன்?
என்னது? ஏன் நல்லா?
உன் ஆத்தா எவ்வளவு பாசத்தோட பழகுது, அது பெத்த பிள்ளையா நீ? இப்படி படக்கு படக்குன்னு வெட்டி வெட்டி ஒரு நுங்கு வெட்டி போட்டா என்ன குறைஞ்சா போயிருவ? யோ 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 இல்லையா, கொலைய வெட்டி போட்டு ஆம்பளை அருவாளை இடுப்புல சொல்லிட்டு போனா தெருவுல போறவங்களா வந்து வெட்டி கொடுப்பாங்க? ஒரு நுங்கு சீவி கொடுத்துட்டு போறது. ஆ, எடுக்க வேணாம், விரல விட்டு கொடைஞ்சு சாப்பிட்டா தான் ருசி. நான் ஒரு நுங்கு தான் கேட்டேன், என் சீருக்கு ஒரு கொலையே வெட்டி போட்டீங்க. தரம் தட்டி தெரிஞ்சவங்க தான், இன்னொரு நுங்கு சீவி கொடுங்க.
ஏன்
எங்க அப்பனு கொண்டு போகணும்ல.
விட்டவன் தாத்தன் பாட்டிலாம் கேப்ப போல இருக்கு.
ஆ, எங்க தாத்தனுக்கு தஞ்சாவூர் சில்லாவில சீவி கொடுப்பாங்க, எங்க பாட்டிக்கு மருது சில்லாவில சீவி கொடுப்பாங்க. எங்க வம்சத்துக்கே எல்லா சில்லாவிலயும் ஆள் இருக்கு. ஆனா இந்த கோயம்புத்தூர் சில்லாவில தான் உறவு முறையே இல்ல.
அங்கேயும் ஒரு ஆள் அனுப்புறது தானே?
அதான் சீக்கிரமா கல்யாணம் கட்டிக்கிட்டு ஒரு பிள்ளைய பெற்று அனுப்பலான்னு இருக்கேன். அனுப்பலாம்ல?
அனுப்பலாம் அனுப்பலாம், வம்சம் இருக்க வேண்டாம்.
ஏதோ புரிஞ்சுக்கிட்டா சரி. இன்னொரு நுங்கு சீவி கொடுங்க.
ஐயோ, நான் ஊத்தி விடுறேன்.
ஏய், இது பார், பொம்பளை பிள்ளை அப்படி தொடக்கூடாது.
ஆபத்துக்கு ஆம்பளை என்ன பொம்பளை என்ன, கையை எடுங்க. லட்சுமி அக்கா, குழந்தைக்கு பால் கொடுத்துட்டீங்களா?
ஏன் கேக்குறவ?
எனக்கு கொஞ்சம் தாய்ப்பால் வேணும்.
எதுக்கு?
இல்ல, எனக்கு வேண்டப்பட்ட ஆளுக்கு கண்ணுல அடிபட்டுருச்சு, அதான்.
யாருக்கு?
வேற யாருக்கு? நம்ம ஊருக்கு புதுசா வந்திருக்காங்கல்ல, சாமுண்டி.
சாமுண்டிக்கா? எங்க அடிபட்டுச்சு, எப்படி அடிபட்டுச்சு, எங்க இருக்காங்க? நானே போய் கொடுக்குறேன்.
அலையாதீங்க. கண்ணுல எப்படி பால் ஊத்துறதுன்னு எனக்கு தெரியும். நீங்க பாலை மட்டும் கொடுங்க. பால் கொண்டு வந்திருக்கேன், கண்ணை திறங்க. இப்ப நான் மருத்துவ வச்சு நீங்க நோயாளி, நான் சொல்றபடித்தான் நீங்க கேட்கணும். ம், ஒழுங்கா கண்ணை திறங்க, இல்லைன்னா உங்க அம்மாவை கூப்பிட்டுருவேன். அல்சட்டம் பண்ணாதீங்க. படக்குன்னு கண்ணு திறந்தா தானே நான் பால் ஊத்த முடியும். ஐயோ, என்னமோ வந்துருச்சு.